Sri Chakra Bakthi channel நேயர்கள் அனைவருக்கும் முதல்ல என் நமஸ்காரம். இன்றைய நாள் சிறப்பாக எல்லாருக்கும் அமையணும்னு ஆசீர்வாதம். ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை 11/4/2025 குரோதி பங்குனி 28 இன்னைக்கு சுப முகூர்த்த நாள், மேல் நோக்கு நாள். சில விஷயங்களை ஆரம்பிக்கணும்னா நல்ல நேரம் சொல்கிறேன், அதில் ஆரம்பிங்க. பங்குனி உத்திரம் இன்னைக்கு என்ன விசேஷம் சொல்லுங்க சொல்லுங்க. குலதெய்வத்தை போய் பார்க்கணும் இன்னைக்கு. குலதெய்வத்துக்கு போய் நீ பொங்கல் வைக்கணும் பங்குனி உத்திரம். அண்ணன் தம்பிங்க எனக்கெல்லாம் போயின்னு தான் இருந்தோம். சின்ன மனக்கசப்பு, அவங்க வரமாட்டுறாங்க இப்போ, என்னால் போக முடியல. பங்குனி உத்திரத்தில் போய் குலதெய்வத்தை பார்த்தா எவ்வளோ விசேஷம். பா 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 போய் பாருங்கள் முடிஞ்ச அளவுக்கு. நான் இன்னைக்கு காலையில் சொல்கிறேன், இன்னைக்கே போய் பார்க்க முடியுமான்னு தெரில. நேயர்கள் எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஃபீல் பண்ணிக்குவோம். எல்லாம் இங்கே மெட்ராஸில் இருப்பீங்க. வீட்டில் ஃபோன் பண்ணி அப்பா அம்மா யாராவது இருப்பாங்க, போய் ஒரு வழக்கு போட்டு ஒரு தூபம் ஏற்றிட்டு ஒரு கற்பூரம் ஏற்ற சொல்லுவாங்க. நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலைல 9 to 10:30, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 12:30 மணிலேருந்து 1:30, மாலை 6:30 to 7:30. Rahu காலம் 10:30 12, யமகண்டம் 3 4:30, குளிகை 7:30 to 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம் கொஞ்சோண்டு. சூரிய உதயம் 6:06, காலையில் வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திதி பார்த்தீங்கன்னா அதிகாலை 2:33, 2:33 வரைக்கும் திரையோதசி இருக்குது, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் உத்தரம், பின்பு அஸ்தம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா மாலை 4:11 வரை அவிட்டம், பின்பு சதயம். கும்பராசிக்கு வந்துடுறாரு. இன்றைய நாள் சிறப்பாக இருக்கணும் எல்லாருக்கும். ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி இன்னைக்கு வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒப்பீனியனில் பேசக்கூடாது, செகண்ட் ஒப்பீனியன் தாட்டில் பேசணும். போட்டி குறையும். உங்களுக்கு நம்ம சேஃப் சைடில் இருந்துட்டு போயிடுவோம், அவனே ஜெயிக்கட்டும். இங்கே ஜெயிச்சவன் எவனும் ஜெயிச்சது கிடையாது, தோத்தவன் தான் ஜெயிச்சிருக்கான். ஞாபகம் வச்சுக்கோங்க. பின்னோக்கி பாருங்க உங்கள் வாழ்க்கையை நடந்திருக்கும். ஜெயிச்சேன்னு சொன்னவன்லாம் தோற்று தான் இருப்பான். ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பெருமை தரக்கூடிய ஒரு நாள். அவங்க ஹோம்ஒர்க்கில் இன்னைக்கு ஒரு எல்லா ராசிக்காரர்கிட்டையும் ஒரு நல்ல பெருமை அடைவார்கள். மிதுன ராசி நேயர்கள் இன்னைக்கு அனைவருக்கும் உதவி செய்வார்கள், அவர்களும் உதவி பெறுவார்கள். கடகராசி நேயர்களுக்கு நலம் பயக்கும் நாள் இன்னைக்கு. எல்லா விஷயத்திலும் ஒரு நன்மை, கிரீன் சிக்னல் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களுக்கும் அதே தான், நன்மை. நலம் வேற, நன்மை வேற. நலம்னா உடல் ஆரோக்கியத்தை சம்மந்தப்பட்டது, நன்மைனா செயல்களால் நமக்கு வந்து சேர வேண்டியது. கன்னிராசி நேயர்கள் இனி பக்தி நிறைந்த நாள், குலதெய்வத்துக்கு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு போயிடுங்க. துலாம் ராசி நேயர்களை இன்னைக்கு முயற்சி எடுங்க, என்னைக்கா இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். பிள்ளையார் சொல்லி போட்டு விடுவேன் இன்னைக்கு. விருச்சிக ராசி நேயர்கள் இன்னைக்கு ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு நாள், நல்லா ஓய்வு எடுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பயம் கலந்த ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் அமைதியாக இருங்க, தள்ளி வைங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். அதுக்கோசம் வேலைக்கு போகாமலாம் இருக்கக்கூடாது, வேலைக்கெல்லாம் போகணும். தள்ளி வைங்கன்னா என்னன்னா சில முடிவுகள் எடுக்க நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அதனால் அது தள்ளி வைக்கணும். மகர ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா மேன்மை தரக்கூடிய ஒரு நாள், நல்லாயிருக்கும். மேன்மை ஒரே நாளில் அதை நோக்கி ஒரு அடி எடுத்து வைப்பது. கும்பராசி நேயர்கள் அலைச்சல் இன்னைக்கு இருக்கும், இருந்தாலும் காரியத்தை சாதிப்பாங்க. மீனராசி நேயர்களுக்கு மற்ற ராசிக்காரர்களுடைய ஆதரவு கிடைக்கும், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் சிறப்பாக அமையணும். கர்ணாதிபதி பார்த்தீங்கன்னா தைத்துளம் நேற்றே போட்டிருப்பீங்க. மத்தியானம் வரைக்கும் கரசை, பின்பு வனிசை. மத்தியானத்துக்குள்ளே கரசை போடுங்க, மத்தியானத்துக்கு மேலே வனிசை போடுங்க. கர்ணாதிபதியை சரணடைங்க, கேட்டதெல்லாம் கிடைக்கும். எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகனை நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். இன்றைய நாள் சிறப்பாக அமையும். நன்றி, வணக்கம்.